அன்புமணி ராமதாஸ் அவர்களே, என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை? உங்களுக்கு தான் பாராளுமன்றத்தில் வர வேண்டிய பங்கு வந்தாச்சு, சேர வேண்டிய தொகை சேர்ந்தாச்சு, இன்னும் இதை கூவுறீங்க? உங்கள் பாஸ் யார் சொல்லிக் கொடுப்பாரு, நீங்கள் சொல்லணும், இல்லை பாஸ் நீங்கள் கொடுத்த காசு பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு போயிடுச்சு, இது தமிழகம், இங்கே நம்ம பப்புலாம் வேகாது, 1000 பொய் சொன்னாலும் வந்து தமிழக மக்கள் நம்மளை புரிஞ்சு வச்சுருக்காங்க, என்னால் இவ்வளோ தான் தம்மு கிட்ட பேச முடியும், இல்லை இதுக்கு மேலே தம்மு கிட்ட பேச சொன்னால் கம்முன்னு அரசியல் விட்டு வெளியேறேன் சொல்லிட்டு வரடி தானே. அப்படி பதட்டமாக தெரியுங்க. அது பேட்டியாது பெட்டி வாங்க பேச மாதிரி இருந்தது. தமிழகத்தில் கஞ்சா வளர்ந்து போச்சு, தமிழகத்தில் கொலை வளர்ந்து போச்சு, தமிழகத்தில் யாருக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழருக்கு அது இல்லை, தமிழுக்கு இது இல்லை, என்ன பதற்றம்? மூஞ்சி தான் பொம்மை மூஞ்சி, இல்லை பேச்சுமா? அன்புமணி, நாங்கள் என்ன சொல்கிறோம், தயவு செஞ்சு நீங்கள் அரசை விட்டு விளையாடுங்க. நீங்கள் ஏமாத்துறதும் போதும், இனிமேல் நீங்கள் ஏமாறுறதும் போதும். உங்கள் அப்பாவை கூட்டின்னு போயிட்டு எங்கன்னா ஒரு தனி பங்களாவில் அழகாக ஒரு அருமையான மியூசிக் போட்டு அமைதியான நிலைக்கு திரும்புங்க. உங்களுக்கு இனிமேல் அரசியல் எடுப்படாது. அரசியல் உங்களுக்கு ஒத்து போகிறதுக்கு யாரும் கிடையாது. தேவையில்லாமல் ஏன் பண்ணிக்கிறீங்க? உங்கள் பாஸு 1000 சொல்வார், நீங்கள் யோசிக்கணும்ல. பாஸ் சொன்ன மாதிரி நம்ம செயல்பட்டால், பாஸ் சொன்ன மாதிரி நம்ம இங்கே சொன்னால் எடுப்படும் யோசிக்கணும்ல. உங்கள் மண்டல மூளை தான் கிடையாது, மசாலாவும் கிடையாது. என்ன படிச்சிங்களோ என்ன கிழிச்சிங்களோ, உங்கள் அப்பா மாதிரி போலி ஆவணத்தோட எப்படி மருத்துவ பதிவு படித்தாங்களோ அதே மாதிரி நீங்களும் போலி மருத்துவம் போத இருக்குது. மூளை வேலை செய்யல உங்களுக்கு. வேணாம் அன்புமணியர்களே, இதெல்லாம் விட்டுருக்கு தயவு செஞ்சு.